வம்பு உலா மலர் நீரால் வழிபட்டுச் செம்பொன் வார்கரை எண்ணில் சிவாலயத்து எம்பிரானை இறைஞ்சலின் ஈர் பொன்னி உம்பர் நாயகர் கண்பரும் ஒக்குமால். வாச நீர்க்குடை மங்கையர் கொங்கையில் பூச குங்குமம் புனை சாந்தமும் வீசு தென்திரை மீதிரிந் தோடும்நீர் தேசுடைத் தெனினும் தெளிவில்லதே. மா இரைத்தெழுந்து ஆர்ப்ப வரைதரு பூவிரித்த புதுமது பொங்கிட வாவியின் பொலி நாடு வளம்தரக் காவிரி புனல்கால் பரந்தோங்குமால். ஒண் துன்ற தலை மாமதகு ஊடுபோய் வண்டு நீர் வயலுள் புக வந்தெதிர் கொண்ட மல்லார் குரைத்த கை ஓசைபோய் அண்டர் வானத்தின் அப்புறம் சாருமால். மாதா நாறு பறிப்பவர் மாட்சியும் சீத நீர்முடி சேர்பவர் செய்கையும் ஒத்த யாய்செய் உழுநீர் ஒழுக்கமும் காதல் செய்வதோர் காட்சி மலிந்ததே. உழுத சால மிக ஊறி தெளிந்த சேறு இழுது செய்யினுள் இந்திர தெய்வதம் தொழுது நாறு நடுவார் தொகுதியே பழுதில் காவிரி நாட்டின் பரப்பெலாம். திருச்சிற்றம்பலம்.